நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக, நம்பிக்கையூட்டக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். மாணவர்களுடைய எண்ணிக்கை அரசு பள்ளிகளில் அதிக அளவில் சேர்ந்துக்கிட்டு வராங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம். அதன் காரணமாக தேவைகள் அதிகரிக்கும், ஆசிரியர்களுடைய தேவை அதிகரிக்கும். மாநகராட்சி பள்ளிகளில் ஒரே வாரத்தில் 7000 மாணவர்கள் சேர்ந்ததாக இந்த தகவல் வந்து போட்டிருக்கிறாங்க. ஆங்கில வழி கல்வி அதிக அளவில் மாநகராட்சி பள்ளிகளில் சென்னையிலலாம் அதிக அளவில் சேர்ந்துருக்குறாங்க அப்படின்னு செய்தி இது. என்ன காரணம் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா, கடந்த ஒரு ஆண்டுக்கு மேலாக பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரிச்சிருக்கு. காரணம், கொரோனா தொற்றால் பொருளாதாரத்தில் மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறதுனால தனியார் பள்ளிகளில் சேர்க்குறத விட அரசு பள்ளியில் சேர்க்கலாம் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கிய ஒரு காரணமாக போட்டிருக்காங்க. பொருளாதாரம் மக்களிடையே கொரோனாவால் வேலை இழப்பு காரணமாக பொருளாதாரத்தில் ரொம்ப வீழ்ந்து போய் இருக்கிறாங்க. பொருளாதாரத்தில் தாழ்ந்து போகிற ஒரு சூழல் கொரோனாவில் ஏற்பட்டிருக்கிறதுனால வீண் விரயம் ஏன் செய்வானே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அரசு பள்ளிகளோட தரம் உயர்ந்து காணப்படுறதுனால நல்ல அரசு பள்ளிகளில் நிறைய சலுகை, அப்புறம் இடஒதுக்கீடு போன்ற பல காரணங்கள் வந்து அரசு பள்ளியில் நிறைய பாதுகாப்போடு இருக்கிறதுனால அரசு பள்ளிகளிலே சேர்த்தலாம். ஆன்லைன் வழி கல்வி வந்து தனியார் பள்ளிகளில் மாணவர்களுக்கு உடன்பாடு இல்லை, அதான் உண்மை, சரிங்களா? இன்னொரு மிக முக்கியமான விஷயம், குழந்தைகளை பெற்றோர்கள் வந்து கவனமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அரசு பள்ளிகளில் பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு அதிகம். சில தினங்களுக்கு முன்பு பத்திரிகைகளில் செய்திகள் பார்த்துருப்பீங்க. ஒரு சில பள்ளிகளில், தனியார் பள்ளிகளில் ஆசிரியர்கள் தவறாக மாணவர்களிடையே நடந்து கொண்டதாக செய்திகள்லாம் வந்திருக்கு. அந்த ஒரு அச்சுறுத்தல்கள் பெற்றோர்களிடையே இருக்குது. அரசு பள்ளிகளில் இது போன்ற நிகழ்வுகள் கிடையாது, சரிங்களா? ஒரு சில பள்ளிகள் மீது, ஒரு சில ஆசிரியர்கள் மீது குழந்தைகளிடையே தவறாக நடந்துக்கிட்டு வந்ததாக செய்திகள் வந்திருக்கு. அப்படி ஒரு சூழலில் பெற்றோர்கள்கிட்ட அரசு பள்ளியில் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அனைத்து வசதிகளும் அரசு பள்ளியில் இருக்குது, இடஒதுக்கீடு இருக்குது. அந்த ஒரு நிலைப்பாட்டில் பெற்றோர்கள் வந்து மாணவர்களை அரசு பள்ளியில் அதிக அளவில் சேர்க்குறாங்க. சரிங்களா? இதுதான் மிக முக்கிய ஒரு காரணம். எப்படி பார்த்தாலும் நண்பர்களே, ஆசிரியர்களோட தேவை அதிகமாக இருக்குது. குறைந்தபட்சம் 20,000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பணும், தேவை இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.